Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பார்ந்த தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் உங்களை கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டும் நடத்தின இம்மானுவேலர் இன்னும் அதிகமாய் உங்களோடு கூட தங்கியிருந்து உங்களை நடத்துவாரா. வேதத்தில் வாசிக்கும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்திலே நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். விசுவாசித்திருந்ததான யூதர்களிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் என் உபதேசத்திலே நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். தேவஜனமே, இந்த கடைசி காலத்துக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். கடைசி காலம் என்று சொல்லி பல காலங்களை நாம் கடந்து வந்துட்டோம். இன்றைக்கு பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி அவன் வகை தேடி கொண்டிருக்கிறான். சீஷன் என்கிற அனுபவத்திலிருந்து நம்மை விழச் செய்து கொண்டே இருக்கிறான், விழச் செய்து கொண்டே இருக்கிறான். ஆண்டவராகிய இயேசு நமக்கு தெளிவாய் சில காரியங்களை கற்பிக்கிறதை நாம் பார்க்க முடியும். அவருக்குள்ளே நீ நிலைத்திருக்க வேண்டுமானால் அவருடைய உபதேசம் உனக்குள்ளே இருக்க வேண்டும். அவருடைய உபதேசம் உங்களுக்குள்ளே இருக்கிறது. இன்னைக்கு உபதேசங்களை விட்டு விலகி போகிற நபர்கள், விலகி போகிறதான நபர்கள், உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுதல்களை வைக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் உபதேசத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்க. உபதேசத்தை விட்டு விலகி போயிடாதீங்க. டாக்டர்ஸ் மாறிட வேண்டாம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு அந்த டாக்டர்ஸை விட்டு விலகி போன கூட்டங்கள், உபதேசத்தை விட்டு விலகி போன கூட்டங்கள், வார்த்தையை விட்டு விலகி போன கூட்டங்கள். வேதம் சொல்லுகிறது, ஆதியில் கொண்ட உபதேசத்துல முடிவு பரியந்தமும் நீ நிலைத்திருக்கணும். ஆண்டவர் உங்க கூட உங்கள்கிட்ட கொடுத்தாரா, வார்த்தையை கொடுத்துட்டாரா, இதுதான் சத்தியன்றதை விளக்கிட்டாரா, அந்த வரைக்கும் உறுதியா இருங்க.
ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்கிறார், கடைசி காலத்துல இதோ கிறிஸ்து, அதோ கிறிஸ்து, இதோ இங்கே இருக்கிறான், நானே கிறிஸ்து எழும்புகிற கூட்டங்கள் உண்டு. நம்ம வெகு தூரத்துல இல்லைங்க, சமீபத்துல இருக்கிறோம். இன்னைக்கு யூடியூப்பை திறந்து பார்க்கும்போது பல தவறான உபதேசங்கள், தவறான காரியங்கள். யாரையும் குற்றப்படுத்த நான் விரும்பல, யாரையும் இன்னார் என்பதை சொல்ல விரும்பல. விசுவாசிகளே, உங்களுக்கு தெளிவாய் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம், கர்த்தர் கொடுத்த அந்த மூல உபதேசத்துல ஸ்திரமா இருங்க. திரியேக தேவன், ஏக சக்கராதிபதி, வார்த்தை, அபிஷேகம், சிலுவையின் உபதேசங்கள், சுகம் பெறுதல், தேவனுடைய வருகை, ரகசிய வருகை, இரண்டாம் வருகை, இப்படிப்பட்ட மூல உபதேசங்களிலே நிலைத்திருக்க வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. வேதம் சொல்லுகிறது, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுவார்கள். ஏன் வஞ்சிக்கப்படுகிறாங்க? இனிமையான சொற்களை கேட்டு, நயவஞ்சகமான வார்த்தைகளை கேட்டு வழுவி போகிற கூட்டம். அநேக மூத்த விசுவாசிகள் விலகி போயிட்டாங்க. இன்னைக்கு அநேக ஊழியர்கள் விலகி போயிட்டாங்க. பா, உபதேசத்தை விட்டு விலகி போயிடாத. ஆண்டவருடைய வசனத்துக்கோ செவியை சாய். கர்த்தர் என்ன வார்த்தையை கொடுத்தாரோ வசனத்துல உறுதியாய் நில்லு. உனக்குன்னு சில உபதேசத்தை தெரிந்து கொள்ளாத, உனக்குன்னு சில காரியங்களை தெரிந்து கொண்டு அதற்கு பின்னாடி போகாத. அது கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அது காலம் முழுக்க உனக்கு ஆசீர்வாதமா இராது. தேவ ஜனமே, கர்த்தர் கொடுத்த வார்த்தையிலே, கர்த்தர் கொடுத்த உபதேசங்களிலே, கர்த்தர் கொடுத்த மூல காரியங்களிலே உறுதியாய் இருக்க வேண்டியது உங்க மேல விழுந்த கடமை. கர்த்தர் அதுல நீ நிலைத்திருக்க வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். அதை தான் சொல்லுகிறார், என் உபதேசத்துல நீ நிலைத்திருந்தால் நீ எனக்கு சீஷனாய் இருப்பாய். நூதன சீஷனா மாறிடாத. புது புது காரியத்தை கொண்டு வந்து புது புது காரியத்தை காமிச்சு புது புது காரியத்தை செய்து அதுக்கு பின்பாக ஓடுகிற கூட்டமா இருக்க வேண்டாம். கண்ணுக்கு இனிமையான இச்சகமான வார்த்தைகள், நய வசனிப்பான காரியங்கள், இதை பார்த்து இதற்கு பின்பாக இதனுடைய காரியத்திற்கேற்ற பிரகாரமாய் ஓடுகிற கூட்டமாய் நீ இராதபடிக்கு கர்த்தருடைய வசனத்திலே வசனத்தின்படி போதிக்கிறதான சபை, வசனத்தின்படி நடத்துகிற ஊழியக்காரன், வசனத்தின்படி கண்டித்து நம்மை உருவேற்படுத்துகிற ஒரு சபைக்குள்ளாக இருந்து ஓடுகிற ஒரு நல்ல விசுவாசிகளாய், நல்ல சீஷர்களாய் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக, உதவி செய்வாராக. வார்த்தை கேட்டிருப்பீங்க, வசனத்தை கேட்டிருப்பீங்க. கொஞ்சம் ஒரு நெருடல் வருதா விலகிறாதீங்க.
விலகிறாதீங்க. வேற சில காரியங்களை கேட்டுட்டு அதன் பின்பாக ஓட வேண்டும் என்று சொல்லி மனது வஞ்சிக்குதா, இழுக்குதா, விலகி போயிடாதீங்க. உங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்க. ஆண்டவரே ஜெபிங்க. உபதேசத்துல நிலைத்திருக்கணும், உபதேசத்துல நிலைத்திருக்கணும், கர்த்தர் கொடுத்த வார்த்தையில நிலைத்திருக்கணும். அதைதான் பவுல் சொல்லுகிறார். வானத்திலிருந்து வர வரக்கூடிய தூதரே வந்து சொன்னாலும் சரி, எப்பா உபதேசத்தை விட்டு நீ விலகாத, நானே வந்து உனக்கு வேறு உபதேசத்தை கொடுப்பனா, அந்த வார்த்தையை விட்டு நீ விலகிறாத. உன் கழுத்துல ஏந்திர கல்ல கட்டு, அவனை தூக்கி கடலின் ஆழத்துல போடு, உனக்கு இடரல் உண்டாக்குகிறவனை விட்டு நீ விலகு, விலகு. தாறுமான உபதேசங்கள், தாறுமான வழியில், தாறுமாறான காரியங்களுக்கு நேராய் வழி நடத்துகிறதை விட்டு நீ விலகி உனக்கு முன்பாக என்ன சத்தியத்தை கர்த்தர் கொடுத்தாரோ அந்த சத்தியத்திலே நிலைத்திருக்க தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக, உதவி செய்வாராக. யாருக்கு ஆண்டவர் சொன்னாரு? விசுவாசித்திருந்த யூதர்களுக்கு. ஆண்டவர் இன்னைக்கு இந்த வார்த்தை யாருக்கு கொடுக்கிறாரு தெரியுமா? விசுவாசியே, ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற தேவ பிள்ளையே, அப்பப்ப லைட்டா இடரல் உண்டாகுதுல்ல, இத பார்க்கலாமா, இங்க போலாமா, அங்க செய்யலாமா, இதன் பின்னாடி போலாமா, இதன்படி செய்ய ஆரம்பிக்கலாமா, வேண்டாம் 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 வேண்டாம், அதுக்கு பின்னாடி நீ போகாத, அதுக்கு பின்னாடி நீங்க போடாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், மூல உபதேசத்துல நிலைத்திரு. அந்த உபதேசம் கடினம், மூல உபதேசம் கஷ்டம், மூல உபதேசம் உங்களை கண்டிக்கும். உங்க சபையின் போதகர் உங்களை கண்டிப்பாரு, உங்க சபையின் போதகர் திட்டுவாரு, அந்த வார்த்தையில நிலைத்திருன்னு சொல்லுவாரு, இப்படி போ, இதை செய்யாதன்னு சொல்லுவாரு, இப்படி உடுத்து, இப்படி நட, இந்த காரியத்தை செய்யின்னு சொல்லுவாரு. கஷ்டமா இருக்கும், பரவாயில்ல, இந்த கஷ்டத்துல நீ ஓடு, நீ நீதிமானா இருக்க கர்த்தர் உன்னை நிறுத்துவார். நீ ஸ்திரப்பட்டிருந்து அந்த உபதேசத்துல ஓட கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். இசை இசை நிமித்தமாய் மாறுபடுகிற கூட்டங்கள், பாடல்கள் நிமித்தமாய் மாறுபடுகிற கூட்டங்கள், உபதேசத்துல மாறுபடுகிற கூட்டங்கள், செழிப்பான உபதேசங்கள், வெறும் சுகம், வெறும் இயேசு, இப்படி பலவிதமான உபதேசம், பலவிதமான உபதேசம் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். கர்த்தர் கொடுத்திருக்கிறதான மூல உபதேசத்துல நிலைத்திருக்க எனக்கு கிருபை தாரும். எனக்கு கொடுத்த சபையிலே போதகர் என்னோடு கூட என்ன பேசினாரோ அந்த வார்த்தையிலே நிலைத்திருக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அதில் ஸ்திரப்பட்டு உமக்குள்ளே பரிசுத்தமாய் வாழ கர்த்தருடைய வருகை வரும் பொழுது எடுத்துக்கொள்ளப்பட அவருக்குள்ளே நிலைத்திருக்க மகத்துவமான அனுபவத்தை எனக்கு தாரும். கர்த்தர் உங்களை நிலைநிறுத்த அவருடைய வருகை வரும் பொழுது அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோம். நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உபதேசத்தை விட்டு விலகாதபடிக்கு விசுவாசித்திருந்த யூதர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை கொடு. விசுவாசித்துகளாயிருக்கிற உடைய ஜனங்களுக்கு இந்த வார்த்தைகளை கொடுக்கிறேன். அவர்கள் உம்முடைய உபதேசத்திலே நிலைத்திருந்து சீஷர்களாய் காணப்பட உதவி செய்யும். உள்ளம் தடுமாறி கொண்டிருக்கிறது சில இடத்துல ஆண்டவரே, அந்த நிலையை மாற்றி வசனத்திலே உறுதிப்பட, வசனத்திலே நிலைத்திருக்க பிள்ளைகளுக்கு கிருபை தாரும்.
தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற பெரிய காரியங்கள் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம். தேவ ஜனமே, வார்த்தைகளை கேட்ட உங்களுடைய வாழ்க்கை காரணத்தை கொண்டோ, அட்ராக்ஷனை பார்த்தோ, வேறு காரியத்தை பார்த்தோ தேவன் கொடுத்த உபதேசத்தை விட்டு விலகி போயிடாது. அட்ராக்ஷன் இல்லாம இருக்கலாம், கடினமான காரியங்களா இருக்கலாம். கர்த்தர் கொடுத்த மூல உபதேசத்துல நிலைத்திருந்து உங்களுடைய ஊழியக்காரர், உங்களுடைய சபை உங்களுக்கு போதிக்கிற வார்த்தையின்படி கர்த்தருக்குள்ளே சிஷ்யர்களா இருக்க கர்த்தருடைய வருகை வரும்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. God bless you.